வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்க வெங்கடேசன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் லிங்க் கீழே இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை அறிக்கையில மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் விஷயம் நேற்று நிலவை கொண்டிருந்த அந்த ஈஸ்ட் வெஸ்ட் ஷியர் ஜோன் அப்படின்ற அந்த செட்டப் ம சுழற்சியுடன் கூடிய காற்று முதிவுடன் கூடிய அந்த நிகழ்வானது தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்குது. சற்று இன்று மாலை முதல் அது நகரக்கூடும், மேலே நகரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த காரணமாக இன்றும் தமிழகத்துல பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ராயலசீமா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா மற்றும் கேரள பகுதிகளிலும் பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல இன்றைய தமிழகத்துல மழை வாய்ப்பு நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நீலகிரி மாவட்டம், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், டெல்டா மாவட்டத்தின் அநேக பகுதிகள், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர், விழு விழுப்புரம், திருவண்ணாமலை, திண்டுக்கல், வேலூர், ராணிப்பேட்டை, திருச்சி, Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய எல்லா மாவட்டங்கள், பாண்டிச்சேரி உள்பட இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகும். Chennai யில கலர் நம்ம கொடுத்துருக்கோம். காரணம் க மழைமேகங்கள் வரும்பொழுது வலுவிழக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா நல்ல மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். அது நிகழ்நேரத்துல தான் நம்ம நவுகாஸ்ட்ல சொல்ல முடியும். ஆகையால நம்ம அந்த கேட்டகரியில தான் வச்சிருக்கோம். அடுத்து கேரளாவை பொறுத்தவரை பத்தனம்திட்டாவின் ஒரு சில பகுதிகள், கொல்லம் மாவட்டத்துல உட்புற பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், கண்ணூர், காசர்கோடு மாவட்டத்தின் ஒரு சில கடலோர மாவட்டத்தில் கனமழையும் பலத்த மழையும், பழைய பிற மாவட்டங்கள் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கக்கூடும். கர்நாடகாவிலும் இன்று பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்பு, பெங்களூரு உள்பட. ஆந்திராவில் ராயலசீமா மாவட்டத்துல குறிப்பாக அன்னமையா, ஒய்எஸ்ஆர், நந்தியால், கர்னூல், அனந்த்பூர், சத்யசாய் இந்த மாவட்டங்கள், திருப்பதி உள்பட மிதமா மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பலத்த மழையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இன்றைய வானிலை நீங்க கேட்டிருப்பீங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில மீட் பண்ணலாம். அதுவரை நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.